Tea kadai kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம ஊர் ஸ்பெஷல் thattu vadai எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப ரொம்ப ஈஸியானது. ஏன்னா இதை நம்ம ஒரு நினச்ச மாத்திரத்திலே ஒரு 10 நிமிஷத்துலேயே செஞ்சு முடிச்சிடலாம். ஈவினிங் டீ டைமில் நீங்கள் ஒரு ஸ்நாக்ஸ் செய்யணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும்.
வணக்கம். நீங்கள் நம்ம Tea Kadai Kitchenல thattu vadai ரொம்ப ஈஸியான ஒரு வடைன்னா அது thattu vadai தான். கெஸ்ட் வந்துட்டாங்கன்னா டக்குன்னு இந்த வடையை நீங்கள் ஈஸியாக தயார் பண்ணிடலாம். ஒரு 10 நிமிஷத்தில் அந்த மாதிரி வடை தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு நம்ம இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் இந்த மாதிரி கொஞ்சம் அகலமான பாத்திரத்தை எடுத்துகிட்டு இதில் ஒரு 400 ml தண்ணி, நான் சாதாரண தண்ணி சேர்க்குறேன். ஒரு 3/4 டீஸ்பூனு தூளுப்பு, ஒரு அரை டீஸ்பூனு சீரகம், ஒரு அரை டீஸ்பூனு பெருஞ்சீரகம், ஒரு 1/4 டீஸ்பூனு பெருங்காயத்தூள், ஒரு அரை டீஸ்பூனு தனி மிளகாத்தூள். அதுக்கடுத்து 2 டேபிள் ஸ்பூனு எண்ணெய், பொரிக்கிறதுக்கு வச்சுருப்போம்ல அந்த எண்ணெய் தான், அதுவும் சூடான எண்ணெய் தான். சூடான எண்ணெயை நம்ம இந்த எண்ணெய் சூடான எண்ணெயை நம்ம தண்ணியில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வத்தல் பொடி, உப்பு, பெருங்காயத்தூள் எல்லாம் நல்லா கரைஞ்சி வரணும். அதுக்காகத்தான் நம்ம முதையவும் தண்ணி சேர்த்துட்டு அந்த பொருளெல்லாம் சேர்த்து எண்ணெயும் சேர்த்து நம்ம வந்து நல்லா அந்த மாதிரி கரைச்சி கொடுத்துக்கிறணும். இஞ்சி 1 டீஸ்பூனு இந்த மாதிரி 1 2மா அரைச்சது 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. பூண்டு அதே மாதிரி 1 2மா அரைச்சது 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இஞ்சியும் பூண்டு இந்த மாதிரி நான் கொஞ்சம் நைஸாக அரைச்சி போட்டோம்னா நல்லா மணமாக இருக்கும். எல்லா மாவுலேயும் நல்லா மிக்ஸ் ஆகி சூப்பராக இருக்கும். ஒரு டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். மிளகாய் வந்து ஒரு 4 மிளகாய், நான் கொஞ்சம் பெரிய மிளகாய் எடுத்திருக்கேன். 4 மிளகாய் காரத்துக்கு தக்கன நீங்கள் சேர்த்துக்கோங்க. சின்ன குழந்தைகளாக இருந்தால் மிளகாயை குறைச்சி சேர்த்துக்கோங்க. இந்த தட்டு வடையில் இந்த மிளகாய் சேர்த்து சாப்பிடும்போது அந்த வடையோட நல்லா வெந்து வரும்போது சூப்பராக இருக்கும். மல்லியில் கொஞ்சம் பொடுசாக கட் பண்ணது ஒரு 5 விரல் அளவு, இந்த அளவுக்கு நல்லா பொடுசாக கட் பண்ணிவிட்டு உள்ளே சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை ஒரு 4 கொத்து கொஞ்சம் தாராளமாக சேர்த்துக்கோங்க. இந்த தட்டில் ஒரு 100 கிராம் வெங்காயத்தை எடுத்து நல்லா பொடுசாக வெட்டி வச்சுருக்கோம். நல்லா நைஸாக அந்த மாதிரி பொடுசாக வெட்டி வச்சுருக்கோம். அதையும் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு தடவை எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுத்துருங்க. நல்லா கலந்தாச்சு. கலந்த பிறகு இந்த பவுலில் 200 கிராம் கடலை மாவு எடுத்து வச்சுருக்கோம். அதை நம்ம உள்ளே சேர்க்குறோம். 200 கிராம் வெயிட்டில் அரிசி மாவு, பச்சரிசி மாவு, சாதாரண பாக்கெட் மாவு தான், வறுக்காத மாவு, பச்சரிசி மாவு. இது ஒரு 200 கிராம். அதாவது 200 கடலை மாவு, 200 பச்சரிசி மாவு. இது வந்து சரிசமமாக போட்டால் தான் நமக்கு இந்த thattu vadai வந்து சூப்பராக கிடைக்கும். அதாவது கடலை மாவு டேஸ்ட்டு, இந்த அரிசி மாவு டேஸ்ட்டு ப்ளஸ்ஸு நல்லா ஒரு கிறிஸ்பியாக இருக்கும். அதுக்காக தான் இந்த இடத்துல நம்ம அதை சேர்த்துருக்கோம். இப்போ நம்ம இதை நல்லா கரைச்சிக்க போகிறோம். கரைக்கிற பக்குவம் ரொம்ப முக்கியம், பார்த்துக்கிட்டே வாங்க. இப்போ நல்லா கரைச்சிக்கலாம். ஏற்கனவே தண்ணி சேர்த்துருக்கோம், அதோடு சேர்த்து மாவெல்லாம் சேர்த்து நல்லா ஒரு தடவை கரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம அந்த இருக்கிற தண்ணியிலேயே இந்த அளவு கெட்டியாக பிசைஞ்சிட்டு இப்போ மாவை நம்ம லூஸ் பண்ணணும். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மாவை கொஞ்சம் லூஸ் பண்ணணும். இப்போ ஒரு 300 ml தண்ணி சேர்க்குறேன். மாவை நல்லா கரைச்சிக்கிறணும்.
இப்போ மறுபடியும் ஒரு 100 ml தண்ணி. மாவு வந்து நம்ம கொஞ்சம் தண்ணியாக தான் கரைக்கணும் இந்த வடைக்கு. அப்பதான் தட்டு வடை சரியாக இருக்கும். இப்போ நம்ம மொத்தமாக 800 ml தண்ணி, ஏற்கனவே 400 ml தண்ணி வந்து நம்ம அந்த மசாலா போட்டு கரைச்சோம். இப்போ மாவு போட்டு ஒரு 400 ml தண்ணியில் கரைச்சிருக்கோம். மாவு கரைச்ச பக்குவம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கணும். நல்லா இந்த மாதிரி எடுத்து ஊற்றுறதுக்கு கொஞ்சம் லிக்விடாக இருக்கணும், இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ நம்ம வடை சுடுறதுக்கு நல்லா இந்த மாதிரி பிளாட்டான பாத்திரம் நல்லா வட்டமாக இருக்கணும். அப்போனா தான் நம்ம தண்ணியாக கரைச்சி வச்சிருக்கதை நம்ம வந்து ஒரு தட்டு வடையாக சூப்பராக சுட்டு எடுக்க முடியும். எண்ணெயோட சூடு பார்த்தீங்க அப்படின்னா ஜாஸ்தி இருக்கக்கூடாது, அதாவது ஹெவியாக இருக்கக்கூடாது, ஆய் பறக்கிற மாதிரி இருக்கக்கூடாது, மீடியமாக இருக்கணும். அடுப்பும் அதேமாதிரி மீடியத்தில் இருக்கணும். அதேமாதிரி நீங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன பர்னரில் கூட வச்சுக்கலாம். இப்போ நம்ம எண்ணெயோட சூடு சரியான அளவில் இருக்குது, மீடியத்தில் இருக்குது. இப்போ நம்ம ஒன்று ஒன்றா ஊற்றி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு குழிக்கரண்டி போட்டுக்கோங்க. குழிக்கரண்டி போட்டுட்டு அப்படியே கொஞ்சமாக ஒரு முக்கால்வாசி மட்டும் எடுங்க குழிக்கரண்டியில். அந்த சைடு மாவை நல்லா வலிச்சு விட்ருங்க. வலிச்சு விட்டுட்டு மெதுவாக கொண்டு வந்து அப்படியே பக்கத்தில் வச்சு ஊற்றுங்க. அப்படியே நல்லா படர்ந்து வரும். இப்போ இந்த சட்டியில் வந்து எத்தனை பிடிக்குதோ அத்தனை மட்டும் ஊற்றிக்கிட்டால் போதும். நான் இப்போ ரெண்டு ரெண்டாக ஊற்றி எடுக்க போகிறேன். இப்போ இந்த வடை சுடணும்னு பார்த்தீங்கன்னா எண்ணெயோட அளவு கொஞ்சமாக இருந்தாலும் போதும். இந்த அளவுக்கு லேசாக முங்குற அளவுக்கு இருந்தாலே போதும், நமக்கு எல்லா வடையும் சுட்டு எடுத்துடலாம். அதேமாதிரி இந்த டைப்பில் நீங்கள் போட்டிங்கன்னா எண்ணெய் வந்து ஜாஸ்தி குடிக்காது, கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான். நம்ம ஊற்றி ஒரு நிமிஷத்துலேயேவும் அந்த அடியிலேருந்து நல்லா மிதந்து வர ஆரம்பிச்சிடும். உள்ளே ஊற்றி 2 நிமிஷம் ஆச்சு. 2 நிமிஷத்தில் அந்த லேசான அந்த பபுள்ஸ் கொஞ்சம் குறைஞ்ச உடனே நம்ம அப்படியே புரட்டி விட்டுக்கலாம். இப்போ இந்த பக்கமும் நல்லா ஒரு 2 நிமிஷம் வெந்து வரட்டும். இப்போ ஊற்றி ஒரு 2 நிமிஷம் ஆனவுடனே நம்ம மறுபடியும் பிரட்டி விட்டோமா. இப்போ பிரட்டி விட்டு ஒரு 2 நிமிஷம் ஆனவுடனே மறுபடியும் பிரட்டி விடுங்க. இப்போ கிட்டத்தட்ட அந்த வடை ரெடி ஆகிறதுக்கு நமக்கு ஒரு 4 நிமிஷம் தான் டயம் எடுக்கும். இப்போ நம்ம அங்கிட்ட ஒரு பெரட்டு, இங்கிட்ட ஒரு பெரட்டு, மூணாவது வாட்டி மறுபடியும் ஒரு பெரட்டு பெரட்டிட்டு நல்லா அந்த மாதிரி கார்னர் லைட்டாக ப்ரௌன் ஆகி லேசாக கிறிஸ்பியாக வரும். அந்த டயத்தில் நம்ம எடுத்துடலாம். பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த கார்னர் வரும், நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இந்த சமயத்தில் நம்ம எல்லாத்தையும் எடுத்துடலாம். நம்ம Tea Kadai Kitchen இல் சூப்பரான ஒரு ஸ்டைலில் தட்டு வடை அருமையாக தயாராகிருக்கு. கொஞ்சம் நைஸாக ஊற்றுனோம்னா நல்லா அந்த மாதிரி சைட்லலாம் நல்லா கார்னர்லாம் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், சூப்பராக இருக்கும், நைஸாக இருக்கும்.